இந்துக்கும் முருகனுக்கு என்ன தம்பி சம்பந்தம் இருக்கு தம்பி? யாராவது சொல்லுங்க தம்பி. முருகன் இந்துவா தம்பி? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. யாராவது முருகன் இந்துவா? தங்கச்சி முருகன் இந்துவா? சிவன் இந்துவா தம்பி? தம்பி தம்பி ஒன்னுன்றது நீ தான் கேள்வி கேட்ட. சிவன் முருகன் இந்துவா?
இந்து தானே, இந்து தானே, எல்லாருமே இந்து கடவுள் தானே.
எப்ப இந்து சொல்லு?
தமிழ் கடவுள் முருகர்.
நீ ஒண்ணு ஒரு முடிவுக்கு வா. தமிழ் கட்டது தம்பி. கூட்டு, பொரியல், அவியல், சோறு, சாம்பார் எல்லாம் சேர்த்து சாப்பாடுன்ன மாதிரி வெள்ளைக்காரன் இந்துன்னு ஆகிட்டான். ஏன் முருகனுக்கும் சிவனுக்கும் தெரியுமா அவன் இந்துன்னு? சைவ சைவ கடவுள் அவன். அதுல நாங்க வீர சைவர்கள். உங்களுக்கு இப்போதைக்கு அரசியல் இல்லை, என்ன செய்யறதுன்னு தெரியல. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒருத்தரை தூக்குனீங்க. இப்போ எங்கள்கிட்ட எங்க இறையை எடுத்து வள்ளுவனுக்கு காவியை போட்டு பார்த்தி அதை எடுபடல. இப்போ வேலை தூக்கி பார்க்குறீங்க.